Hi friends, welcome back to CookySha. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் செஞ்சு விநாயகர் சதுர்த்தி பூஜை செஞ்சோன்னு பார்க்கலாங்க. இன்னைக்கு 5 வகையான பலகாரங்கள் செஞ்சு தாங்க பூஜை செஞ்சோம். கடலைப்பருப்பும் தேங்காவும் போட்டு பூரணம் செஞ்சு இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சேங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டான அரிசி மாவில் செஞ்ச கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. அதே போல் கார கொழுக்கட்டை கூட எப்படி செய்கிறதுன்னு வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. தனித்தனியாக வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேங்க. கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் ராகி மாவுலையும் பிடி கொழுக்கட்டை, பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை அதுவும் எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேங்க. வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கார கொழுக்கட்டை, பூர்ண கொழுக்கட்டை, ராகி கொழுக்கட்டை, சுண்டல் எல்லாம் செஞ்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக இன்றைக்கி பூஜை செஞ்சேங்க. வெள்ளை சுண்டலும் எப்படி செய்யறதுன்னு வீடியோட லிங்க் கொடுத்துருக்கேங்க. இப்போது இந்த வீடியோவில் அரிசி மாவில் பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. முன்னாடி சொன்ன மாதிரி கொழுக்கட்டை மாவு எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாவில் நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்பில் பிடிச்சமான சைஸில் உருட்டி எடுத்துக்கலாங்க. இந்த கொழுக்கட்டை சாஃப்டாக வர்றதுக்கு நான் சொன்ன மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சாஃப்டாக வருங்க. கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாங்க. நான் நீளமான ஷேப்லையும் ரவுண்டான ஷேப்லையும் எடுத்து வச்சுருக்கேங்க.
இப்போது ஒரு பேனில் 1/2 லிட்டர் பால் ஊற்றி சூடாக்கிக்கிறேங்க. தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க, ஏன்னா நான் திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இந்த கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இப்போது 100 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இனிப்பு ஜாஸ்தி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிருங்க. அதுக்கப்புறம் 4லேருந்து 5 ஏலக்காய் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பிடிக்கலன்னா அப்படியே அவாய்ட் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம உருட்டி வச்ச கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துட்டே வந்துடலாங்க. இது மொத்தமாக அப்படியே போடக்கூடாதுங்க. ஒரு ஒரு பீஸாக போட்டுகிட்டே வந்தால் ஒட்டாமல் ரொம்ப ரொம்ப அழகாக வருங்க, சாஃப்டாகவும் இருக்கும். இப்போது போன வீடியோவுக்கான குட்டி தகவலுக்கான கேள்வி பதிலை பார்ப்போங்க. நான் எது ரொம்ப வேகமாக ட்ராவல் பண்ணுதுன்னு கேட்டிருந்தேன், லைட்டாக சவுண்டா அப்படின்னு கேட்டிருந்தேங்க. அதுக்கு சரியான பதில் லைட் தாங்க. லைட் தாங்க எப்போயுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணும். இப்போ ஒரு பட்டாசு வெடிக்கும் போது கூட நம்மளுக்கு லைட் தாங்க ஃபஸ்ட்டு வரும், சவுண்ட் அப்புறம் தான் கேட்கும். ரொம்ப முக்கியமாக என்னென்னா, தூரத்துலேருந்து ஒரு ராக்கெட் வெடிக்கிறாங்க, பட்டாசு ராக்கெட் வெடிக்கிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லைட் தாங்க வரும், அதுக்கப்புறம் தான் சவுண்ட் கேட்கும். ஸோ இந்த கேள்விக்கான சரியான பதில் லைட் தாங்க. இப்போது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாங்க. ரொம்ப ரொம்ப மெதுவாக கலக்கி விடணுங்க, இல்லாட்டி அந்த கொழுக்கட்டை பீசஸ் ஷேப் மாறிடுங்க, உடஞ்சிரும். இப்போது பால் கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து டைம் கணக்கு வச்சுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் நல்லா மெதுவாக கொதிக்கட்டுங்க. சூப்பராக வந்துடும், ரொம்ப சாஃப்டாக வந்துடும். டைம் ஆக ஆக இந்த கொழுக்கட்டை அப்படியே திக்காயிட்டே வந்துருங்க. சாப்பிடும்போது சும்மா டக்கராக இருக்குங்க. இப்போது இந்த வீடியோவுக்கான குட்டி தகவலுக்கான கேள்வியை பார்ப்போங்க. ரொம்ப ரொம்ப காமனான கேள்வி தாங்க கேட்க போகிறேன். நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சாப்பிட்ற உப்பு எங்கேருந்து கிடைக்குது? சரியான விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லலாங்க. இப்போது கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பராக கொதிக்குது, பார்க்கவே சும்மா டக்கராக இருக்குங்க. இதை சுட சுட பரிமாறலாங்க.
இப்போது சூட சுட அரிசி மாவில் செஞ்ச பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போது நான் செஞ்ச பலகாரங்கள் வச்சு விநாயகர் சதுர்த்தி பூஜை எப்படி செஞ்சேன்னு சின்ன வீடியோவாக காமிச்சிருக்கேங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். விநாயகருக்கு பிடிச்ச ராகி கொழுக்கட்டை, அரிசி மாவு பூர்ண கொழுக்கட்டை, வெள்ளை சுண்டல். வெள்ளை சுண்டல் இல்லைன்னா ப்ரௌன் சுண்டலில் கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. பால் கொழுக்கட்டை, அப்புறம் கார கொழுக்கட்டை வச்சு பூஜை பண்ணியிருக்கேங்க. எல்லாரும் உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி பூஜை ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபிஸையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.